எங்கே போனாலும் அவசரத்துக்கு வரமாட்டா. உமா.
அத்தை கூப்பிட்டீங்களா?
உமா, தலை பயங்கரமாக வலிக்குது.
ஐயோ, தலை வலிக்குதா?
கொஞ்சம் காஃபி இல்லை, கொஞ்சம் டீ போட்டு வந்து.
டீயா காஃபி? டீ. சரி சரி.
எல்லாம் குது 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 குதுன்னு வருதுமா. கொஞ்சம் டீ போட்டு வந்து எழுப்புறியா? ஆ
சரி சரி சரி, நான் போட்டு நீங்கள் படுங்க, நீங்கள் படுங்க, நான் போட்டு வந்து உங்களை எழுப்புறேன். அத்தைக்கு இன்னைக்கு சூப்பராக டீ போட்டு தந்துடணும். அத்தை, இது சின்ன பாக்கெட்டில் போட்டால் போதும்ல அத்தை?
ஆ ஆ அந்த பாக்கெட்டே போதும்மா, போதும். அந்த
சரி அத்தை, நாட்டு சர்க்கரையா இல்லை சர்க்கரையில் போடவா அத்தை?
ஆ ஆ ஆ சர்க்கரையிலே போடுமா. ஆ
சரி. ம் அத்தை, உங்களுக்கு மட்டும் டீ போடவா, மாமாவுக்கு சேர்த்து போடவா?
ஆ
ஓ, எனக்கு தானம்மா தலை வலிக்குது, எனக்கு மட்டும் போடுமா? சரி, உங்களுக்கு மட்டும். சரி, சூப்பரா. அத்தை எங்க காணோம்? அத்தை எங்க போனாங்க? அத்தை எங்க போயிட்டு வரீங்க?
ஆ
போனேன், உங்க அம்மா கிட்ட போய் உன்னை எப்படி வளர்த்தாங்கன்னு கேட்கறதுக்கு போனேன். ஒரு டீயை கேட்டால் ஆயிரத்தி எட்டு இது. இந்த கேட்டால் அவங்கள்ட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. போ, நீ போட்ட டீயை நீ உன் புருஷனுமாவே குடிங்க. சரி.